என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இன்று உன் அம்மா உன்னிடத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். உன்னுடைய துணையை பற்றிய ஒரு ரகசியத்தை நான் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற கஷ்டங்களுக்கு எல்லாம் யார் காரணம்? துன்பங்களுக்கு இவர் ஒருவர்தான் காரணம் என்று உன் அம்மா நான் உனக்கு அடையாளம் காட்ட இப்பொழுது வந்திருக்கின்றேன். அது யார் என்பதையும் உன்னிடத்திலே காண்பித்து கொடுத்து உனக்கு மன நிம்மதியை கொடுத்து உன்னுடைய அடுத்தடுத்த செயல்களில் நீ கவனமாக செயல்பட வேண்டும் என்று உன்னிடத்திலே எச்சரிக்கை விடுக்கவும் இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் தங்கமே, வாழ்க்கையில் அதிகமான கஷ்டங்களை அனுபவிக்கின்றேன், துன்பங்களை அனுபவிக்கின்றேன், இதையெல்லாம் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாமல் தவிக்கின்றேன் என்று நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, என்னிடத்திலே நீ அழுது கூறினாய் அல்லவா? அதற்கு காரணம் என்ன, யார் என்றும் நீ கேட்டு அழுதாய் அல்லவா? அதற்கெல்லாம் உனக்கு பதிலைத்தான் என்று உன் அம்மா நான் சொல்ல வந்திருக்கின்றேன். என் செல்லமே, உனக்கு பிரச்சனைகள் எப்படி வருகின்றது என்று உனக்கு தெரியாமல் போனாலும் இந்த அம்மா எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? நான் உனக்கு அது யார் என்று அடையாளம் காண்பிக்கின்றேன். அவர்களை உன் வாழ்க்கையில் இருந்து நான் ஒதுக்குவதற்கு முன்பாகவே நீயே ஒதுக்கி வைத்து விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. உன் வாழ்க்கையில் இனிமேல் கஷ்டம் என்பதே இருக்காது. என் தங்கமே, உன் அம்மா நான் சொன்னவுடன் இப்பொழுது நீ சிந்திக்க ஆரம்பித்து விட்டாய் அல்லவா? யாராக இருக்கும், யார் நமக்கு இத்தகைய துரோகங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள், நம் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இத்தனை கஷ்டங்களுக்கு யார் காரணமாக இருக்கின்றார்கள் என்று என் குழந்தையின் மனதிற்குள் எப்பொழுதுமே ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பு இருந்து கொண்டிருக்கின்றது அல்லவா? என் செல்லமே, யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆவலோடு நிற்கின்றாய் அல்லவா? நீ அவசரப்படாதே. உன் அம்மா நான் உனக்கு நிச்சயமாக அது யார் என்று அடையாளத்தை காட்டிவிடுகின்றேன். அவர்கள் எங்கே இருக்கின்றார்கள் என்று உனக்கு நான் அடையாளம் காட்டுகின்றேன். என் குழந்தையே, உனக்கு அது யார் என்று நிச்சயமாக தெரிகின்ற வேளையில் நீ மிகப்பெரிய ஆச்சரியத்தை அடையப் போகின்றார். அவர் எங்கே இருக்கின்றார் என்று தெரிந்தால் இன்னும் மேலும் மேலும் அதிகப்படியான ஆச்சரியங்களை நீ அடையத்தான் போகின்றாய். ஏனென்றால் என் குழந்தையே, அவர் உனக்கு மிகவும் பரிச்சயமானவர், எப்பொழுதும் உன்னோடு இருந்து கொண்டிருப்பவர்.
அவர் இல்லாமல் நீ இல்லை என்கின்ற நிலையில்தான் இப்பொழுது நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். என் செல்லமே, நீ நிச்சயமாக அவர் யார் என்று தெரிந்துவிட்டால் ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல் உன் அம்மா என்னுடைய பேச்சினை கேட்டு உன் வாழ்க்கையிலிருந்து அவர்களை சர்வ நிச்சயமாக நீ விரட்டி விடுவாய் என்ற நம்பிக்கை இந்த அம்மாவிற்கு முழுமையாக இருக்கும். என் செல்ல குழந்தையே, அதனால்தான் உன் அம்மா இன்று எப்பொழுதுமே நான் நம்பிக்கையோடு உன்னிடத்திலே பேசுவதற்காக இன்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ நினைத்ததையெல்லாம் நான் உன் வாழ்க்கையில் நடத்தி தர வேண்டுமானால் நீ இதனை எனக்காக செய்தாக வேண்டும். இந்த அம்மா என் குழந்தையின் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் எப்படி எடுத்துக்கொள்கின்றேனோ அதுபோலத்தான் மிகப்பெரிய உத்தரவாதத்தினை நீ என்னிடத்திலே தர வேண்டும் என்று என் குழந்தையே நான் தினமும் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். நீ இதனை செய்து முடிப்பாய் என்ற நம்பிக்கை என்னிடத்திலே இருக்கின்றது. என் தங்கமே, அவர்கள் யார் என்று தெரிந்து கொள்கின்ற நேரம் உனக்கு வந்துவிட்டது. அவர் வேறு எங்கும் இல்லை, அவர்கள் உன்னோடுதான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சொல்லப்போனால் அவர் உனக்குள் தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுதுமே உன்னுடைய வார்த்தைகளில் அதிகமாக தென்பட்டு கொண்டிருக்கின்றார். அவர்கள் வேறு யாரும் கிடையாது, உன்னுடைய முன்கோபம்தான் இத்தனை பிரச்சனைகளுக்கும் உனக்கு மிகப்பெரிய காரணமாக மாறியிருப்பது அதுதான். உன் அம்மா உனக்கு நான் வெளிப்படையாக உணர்த்துவதற்காகத்தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் தங்கமே, முன்கோபத்தில் நீ பேசுகின்ற வார்த்தைகளும் உன்னை காயப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் உன்னை சுற்றி இருப்பவர்களையும் காயப்படுத்தி உன் மீது தேவையில்லாத ஒரு பிம்பத்தை உருவாக்குகின்றது. அந்த பிம்பத்தை வைத்து கொண்டுதான் உனக்கு அதிகமான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ மனதில் வைத்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தையே, இந்த அம்மா சொல்கின்ற வார்த்தைகளை நீ கவனமாக புரிந்து கொண்டாய் அல்லவா? ஏனென்றால் இதனை நீ செய்யாவிட்டால் இனிமேல் உன் வாழ்க்கைக்கே ஆபத்து வருகின்ற நிலை கூட ஏற்படும் அல்லவா என் அன்பு குழந்தையே? அதனால்தான் அதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். ஏதோ ஒரு அவசரத்தில் கவனக்குறைவினால் நீ ஒரு வார்த்தையை பேசிவிட்டாயானால் அந்த வார்த்தை ஒருவரின் வாழ்க்கையே அழித்துவிடும் என்பதனை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அதுபோல அவசரத்தில் நீ பேசுகின்ற வார்த்தைகள் கடுமையான வார்த்தைகளாக இருக்கும் பொழுது அது நிச்சயமாக உன்னை மட்டுமல்ல உன்னை சுற்றி இருப்பவர்களிடத்திலேயே நிம்மதியை கெடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக என்ன நடக்கப் போகின்றது என்பதைத்தான் நான் உன்னிடத்திலே சொல்வேனே தவிர ஒரு பொழுதும் நடந்த கற்பனை கதைகளை எல்லாம் உன் அம்மா நான் உன்னிடத்திலே சொல்ல மாட்டேன். என் தங்கமே, இன்று சொல்கின்ற ஒவ்வொன்றும் சத்திய வாக்கு. உன்னுடைய உயிரான அந்த உறவின் மனதில் இருக்கின்ற உண்மைகள் உன்னிடத்திலே வெளிப்படுத்தப் போகின்றேன். என் தங்கமே, அவரின் மனதில் என்ன இருக்கின்றது தெரியுமா? பிரச்சனைகள் அடிக்கடி வருகின்றது. ஒரு முறை பிரச்சனை முடியும் பொழுது மீண்டும் மறுமுறை வேறு பிரச்சனைகள் வந்து விடுகின்றது. இதுபோல மீண்டும் மீண்டும் பிரச்சனைகள் வந்துவிடக்கூடாது என்பதில் தெளிவாக இருந்தாலும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் மீண்டும் ஏதாவது ஒரு புதிய பிரச்சனையை கொண்டு வந்து விடுகின்றது. அதிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்து எப்படியாவது சமாதானப்படுத்தி வெளியில் வந்தால் அடுத்த பிரச்சனை வந்து விடுகின்றது. வாழ்க்கையில் நிம்மதி என்ற ஒன்று கிடைக்கவே மாட்டேன் என்கின்றது. வாழ்க்கையில் நிம்மதி என்ற ஒன்று கிடைக்கவே இல்லை. இதுபோல நிம்மதி இல்லாமல் எத்தனை காலங்கள் வாழ்ந்துவிட முடியும் என்று எண்ணிதான் அங்கே அவர் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, நீ அவர்களிடத்தில் பேசுகின்ற பொழுது அவர் மனதில் என்ன உணர்வுகள் இருக்கிறது என்பதனையும் பேசுவதற்கு சரியான வாய்ப்புகள் கிடைப்பதில்லை என்பதையும் தான் நினைப்பதை தன் வாயில் சொன்னால் அதுவே அவர்களுடைய எண்ணங்கள் என்னவென்பது மற்றவர்களுக்கு புரியும். நாம் அதனை பேசுவதற்கான வாய்ப்பே கிடைக்கவில்லை என்றால் நம்மால் எப்படி நம்முடைய உணர்வுகளை வெளிக்காட்ட முடியும் என்று மனதிற்குள் ஏக்கமும் அவர்களிடத்தில் இருக்கின்றது. தனக்கு சரியான மரியாதை கிடைக்கவில்லை, சரியான மதிப்பு கிடைக்கவில்லை மற்றவர்கள் முன்னிலையில் என்ற வருத்தமும் இருக்கின்றது. நீ பேசுகின்ற பொழுது என்ன பேசுகின்றோம், யாரை பற்றி பேசுகின்றோம், யார் முன்னால் பேசுகின்றோம் என்று எதையுமே சிந்திக்காமல் பேசும் பொழுது அவர்களின் மனது மிகவும் வேதனையடைந்து கொண்டிருக்கின்றது. என் அன்பு குழந்தையை, இனிமேலாவது உன் வாழ்க்கையில் நீ சரியான முடிவுகளை ஒவ்வொரு நேரத்திலும் எடுக்க வேண்டும். இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என் செல்ல குழந்தைக்கு என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.